ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. அடியேன் வந்து இந்த குவார்டர்லி பிரேக்லாம் முடிச்சுட்டு இப்பொழுது நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் சீரீஸை கண்டினியூ பண்ண உள்ளேன். அடுத்த Divya Desam Parameshwara Vinnagaram அப்படின்ற க்ஷேத்திரம். முன்னாடி நாம் சேவித்த விண்ணகரம் வைகுண்ட விண்ணகரம். விண்ணகரத்துக்கு நார்மல் மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தால், விண் என்றால் வைகுண்டம், நகரம் என்றால் ஊர். வைகுண்டம் போல இருக்கும் ஊருக்கு தான் விண்ணகரம் அப்படின்ற பேர். இந்த ஊர் ஆக்சுவலாக, இந்த க்ஷேத்திரம் ஆக்சுவலாக வைகுண்டம் போலயே இருக்கும். இந்த க்ஷேத்திரத்தின் சிற்ப வேலைகள்லாம் பார்த்தால் will get astonished. அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த சிற்ப வேலைகள். அந்த காலத்து ராஜாக்கள்லாம் எப்படி கட்டியிருக்கா, நம் இந்திய நாட்டு ஆர்கிடெக்சர் எப்படி இருக்கு அப்படின்னு இதை வச்சு புரிஞ்சுக்கலாம் நாம். இதோடைய சிக்னிஃபிகன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தால், மூன்று லெவலா பெருமாள் மூன்று ரூபங்களில் சேவை சாதிக்கின்றார். கீழ்தளத்துல பெருமாள் வைகுண்டநாதனாக ஒரு காலை மடித்து ஒரு காலை நீட்டி அழகாக சேவை சாதிச்சுருக்கார். இரண்டாவது நடுதளம், அங்க பெருமாள் ரங்கநாதனாக பள்ளிக்கொண்டு ஆதிசேஷன் மீது பள்ளிக்கொண்டு அழகாக சேவை சென்றிருக்கார், சேவை சாதிச்சென்றிருக்கார். மேல்தளத்துல பெருமாள் நின்ற கோலத்தில் நாம் அனைவருக்கும் கட்டாட்சம் பண்ணிட்டு இருக்கார். அதுதான் நின்ற கோலம். ஏன் இப்படி நின்று நின்று இருக்கார் அப்படின்னு பார்த்தால், இந்த மூணு ரூபங்களுக்கும் ஒரு சிக்னிஃபிகன்ஸ் இந்த ஸ்தல புராணத்துல இருந்து நாம் புரிஞ்சுக்கலாம். பரத்வாஜருக்கும் கந்தர்வ பெண்ணுக்கும் ஒரு குழந்தை பிறந்ததாம். அந்த குழந்தையை பாலித்து போஷிக்க வேண்டும் அப்படின்னு சிவனும் பெருமாளும் ஒரு பிளான் பண்ணி பூமிக்கு வராங்க. ஏனென்றால் இந்த பரத்வாஜரும் தபஸ் பண்ணணும் அப்படின்னு கிளம்பிட்டார், கந்தர்வ பெண்ணும் கிளம்பிட்டார். அதனால பெருமாளும் சிவனும் இந்த குழந்தையை பாலித்து போஷிக்க வேண்டும் அப்படின்னு உலகத்துக்கு வந்து ரட்சித்து இந்த குழந்தைக்கு பரமேஸ்வரன் அப்படின்ற பெயரை வைத்தார்கள். ஏனென்றால் பரபிரம்மம் ஈஸ்வரன் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த குழந்தைக்கு சேவை சாதித்து ரட்சித்து வந்ததுனால பரமேஸ்வரன் அப்படின்ற அழகான பெயர் இந்த குழந்தைக்கு. இந்த குழந்தை தான் பரமேஸ்வர பல்லவனாக பல்லவ நாட்டை காட்டுக்கொண்டு வந்துருந்தார். பெருமாள் வந்து யமனுக்கு ஒரு ஆர்டர் கொடுத்திருக்கார். என்னன்னா, இந்த பரமேஸ்வரனுக்கு நீண்ட ஆயுளை தர வேண்டும். இவன் நிறைய சம்வத்சரங்களுக்கு இந்த க்ஷேத்திரத்தை ஆண்டு கொண்டு வந்தார். இந்த க்ஷேத்திரத்தை ஆளருக்கு நிறைய ஸ்கில்ஸ் தேவையில்ல. இந்த ஸ்கில்ஸ்ல யார் சொல்லி கொடுத்தார்? அறுபத்தி நாலு கலைகளுக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய பெருமாள். ஏனென்றால் அவர் இந்த கலைகள் அனைத்தையும் அறுபத்தி நாலு தினங்களில் கத்துண்டார். அந்த அதிபதி வந்து இந்த குழந்தையான பரமேஸ்வரனுக்கு அறுபத்தி நாலு கலைகளை சொல்லி கொடுத்தார். எப்படி சொல்லி கொடுத்தார்? வைகுண்டநாத பெருமாளாக ஒரு காலை மடித்து ஒரு காலை நீட்டி குரு ஸ்தானத்தில் இந்த குழந்தைக்கு இந்த அறுபத்தி நாலு கலைகளை சொல்லி கொடுத்தார்.
இந்த குழந்தை பெருமாளை தரிசிக்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்திக்கும் போது பெருமாள் ரங்கநாதராக இந்த ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டு அழகாக சேவை சாதிக்கிறார். அதுதான் நடுதளம். யாராவது படுத்துன்னு இருந்தா அவளை பார்த்து எப்படி படுத்துன்னு இருக்கா, அவளுடைய தலையெல்லாம் இப்படி ரஃபில்டா இருக்கு, அவ அவளுடைய பொசிஷனை பார்த்தாலே இவளை பார்க்கவே கூடாது அப்படின்னு ஒரு ஒரு ஃபீலிங் வந்துடும். ஆனால் ரங்கநாதராக பள்ளி கொண்டு இருக்கும் அந்த பெருமாளை போய் பார்க்கறதுக்கு கூட்ட கூட்டமாக திரள்றோம். ஏனென்றால் அது பெருமாளுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷாலிட்டி. பெருமாள் எந்த ரூபத்தில் சேவை சாதித்தாலும் தன் சௌந்தரிய லாவண்யங்களை காட்டின்னு தான் சேவை சாதிப்பார். அதனால அழகாக இருக்கும் அந்த ரங்கநாதராக சேவை சாதிக்கிறார். ஏன்னா பெருமாள் அப்படின்னு நினைச்சாலே ரங்கநாதர், அந்த அழகு தான் நம் மனதிலேயே வருது. அந்த அழகை சிம்பலைஸ் பண்றதுக்காக ரங்கநாதர் நடுதளத்தில் இந்த குழந்தைக்கு சேவை சாதிக்க வேண்டும் அப்படின்னு காட்சி கொடுக்கிறார். மூன்றாவது தளம் மேல் தளத்தில் பெருமாள் நின்ற கோலத்தில் நின்று கொண்டு இந்த குழந்தை இந்த பரமேஸ்வர பல்லவனாக வரும்போது இந்த பரமேஸ்வர பல்லவன் பெருமாள் திருவடியில சரணாகதி பண்றார். ஆசீர்வாதம் கொடுத்து அபயம் கொடுக்கறதுக்காக பெருமாள் நின்ற கோலத்தில் சேவை சாதிக்கிறார். இதுதான் இந்த சிக்னிஃபிகன்ஸ். அப்பேற்பட்ட க்ஷேத்திரத்தை நாம் எல்லோரும் போய் சேவிப்போம். இங்க ஹியூன் ஜாங் அப்படின்ற அந்த சைனீஸ் டிராவலர் வந்து இந்த க்ஷேத்திரத்தை பத்தி அழகா தன் புக்ஸ்லாம் எழுதியிருக்கார். இந்த க்ஷேத்திரத்துடைய சிற்ப வேலை இதை பத்திலாம் எழுதியிருக்கார். இந்த சைனீஸே வந்து அனுபவிச்சிருக்கார். நாம் போய் அனுபவிக்க வேண்டாமா? போய் அனுபவிக்கலாம். நமஸ்காரம்.
ரோகபுர விஹாரா ஸ்ரீரங்கபுர விஹாரா ஜய கோதண்ட ராமாவதார ரகுவீர ஸ்ரீரோ.